அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் எட்டு. ஓம் பண்டனை மகிடனை அழித்தாய் போற்றிவோம். பண்டாசுரன் மகிடாசுரன் என்ற அசுரர்கள் இருவர் தவ பலத்தால் தேவர்கட்கும் மற்றவர்கட்கும் துன்பம் விளைவித்து வந்தனர். தேவர்கள் வேண்டுகோளை ஏற்று அந்த அசுரர்களை அழித்தாள் தேவி. இந்த கதையின் உள்ளர்த்தம் வேறு என்பர். அஞ்ஞானத்தில் கட்டுண்ட ஜீவனையே பண்டன் என்பது குறிக்கிறது. அஞ்ஞானமும் சுயநலமும் ஒன்று சேர்ந்தால் அது அசுர வடிவம் ஆகிறது. அப்போது ஜீவனிடம் உள்ள புலன்களின் தெய்வத்தன்மையை அது மறைக்கிறது. நம் உடம்பில் உள்ள ஒவ்வொரு பொறிக்கும் ஒரு தேவதை உண்டு. கண்கட்கு அதிபதி சூரியன், வாய்க்கு அதிபதி அக்னி, நாக்கிற்கு அதிபதி வருணன், மூக்கிற்கு அதிபதி அஸ்வினி தேவர்கள், காதுகட்கு அதிபதி திக்கு தேவதைகள், தோலுக்கு அதிபதி வாயு, கைகட்கு அதிபதி இந்திரன், கால்கட்கு அதிபதி விஷ்ணு, மனத்திற்கு அதிபதி சந்திரன். இவ்வாறு ஒவ்வொரு பொறிக்கும் மனத்திற்கும் அதிபதி இந்த தேவர்கள். அறியாமைக்குட்பட்ட ஜீவனது தவறானது போக்கின் காரணமாக தம் தெய்வீக தன்மையை எட்ட முடியாதபடி தேவர்கள் துன்பப்படுகிறார்கள். அஞ்ஞானத்தை அழித்து தேவர்களை விடுவிக்கிறாள் தேவி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் ஒன்பது. ஓம் சும்ப நிசும்பரை வதைத்தாய் போற்றிவோம். மிக கடுமையாக தவம் இருந்து வரபலம் பெற்ற அரக்கர் இருவர். அவர்கள் சும்பன் நிசும்பன் ஆவர். இருவரும் சகோதரர்கள். அகந்தை காரணமாக அவர்கள் தேவர்கட்கு தீராத இடர்கள் விளைவித்து வந்தனர். தேவர்களின் வேண்டுகோட்கு இணங்க அவ் இருவரையும் அழித்தாள் தேவி. தேவி பாகவதத்தில் இக்கதை விவரமாக கூறப்பட்டுள்ளது. சும்பனையும் நிசும்பனையும் வதைத்த உன்னை போற்றுகிறேன் என்று இம்மந்திரம் துதிக்கிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் பத்து. ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டாய் போற்றிவோம். அன்னை ஆதிபராசக்தி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் கொண்டவள். அவள் முழு உருவத்தையும் நம்மால் காண இயலாது. ஆதலின் அவளது ஒளி வடிவம் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் கொண்டது என்று இம்மந்திரம் கூறுகிறது. கதிர் என்பது இங்கு சூரியனை குறிக்கும். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.